Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராஸ் கட்டில் லெமன் எல்லோ வித் பிளாக்கில் கலந்தாப்பில் வந்து ஒன்றரை ரோல் கூட வந்து மேக் பண்ண போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கூடையை பாருங்கள், நார்மல் பேஸும் ஹைட் வந்து கிராஸ்லையும் ரெடி பண்ணியிருக்கேன். மேலே டைமண்ட் டைமண்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த கூடைக்கு இந்த கூடை எப்படியெல்லாம் ரெடி பண்ணுறேன், எப்படி வந்து கைப்பிடியெல்லாம் செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு இந்த கூடையை மேக் பண்ணுறதுக்கு வந்து எல்லோ கலர் கட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒயர் கட் பண்ணலாம் வாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழரை அடி எடுத்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் ஏழரை அடி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஏழே கால் அடி எடுத்துக்கோங்க. எனக்கு ஏழே காலே வந்து கரெக்டாக வரும். நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறதுனால வந்து மேக்ஸிமம் ஏழரை அடி எடுத்து சொல்லி காமிக்கிறேன். இப்போது இந்த ஒயரில் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, இருபது ஒயர் வந்து கட் பண்ணிக்கோங்க. நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஒயர், அந்த ஒயரில் இருபது ஒயர் கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போது அதில் ஒரு ஒயர் எடுத்து எப்படி நார்மல் not make பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம நார்மல் not make பண்ணும் பொழுது ஃப்ரண்ட்டில் அந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒயரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். மடித்து அதில் நம்ம உள்ளங்கை அளவு, நம்ம உள்ளங்கையில் கொஞ்சம் ஒரு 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 விரல், அப்படி இல்லைன்னா நம்ம கையில் பாதி தூரத்துக்கு வந்து விட்டுட்டு இந்த மடித்த ஒயரில் விட்டுட்டு நம்ம நாட் போடுறதுக்கும் லெஃப்ட் சைடில் வர்ற ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் வந்து இவ்வளோது விடணுங்க. நம்ம இப்போ மடித்து அந்த லெஃப்ட் சைடு போகிற ஒயரை வந்து அளந்துக்கிட்டோம். அளந்துக்கிட்டு இப்போ நம்ம ஒரு நார்மல் not வந்து போட போகிறோம். பாருங்கள் எப்படி நார்மல் not make பண்ணுறேன்னு. ஆல்ரெடி நான் நார்மல் not make பண்ண வீடியோ வந்து என்னோடய சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதையோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நார்மல் not போட்டதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, மறுபடியும் என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் ஈவனாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பேஸ்கெட் ஃபினிஷ் பண்ணும் பொழுது கொஞ்சோண்டு ஒயர் பத்தாமல் போயிருங்க. அதனால தான் அப் அண்ட் டவுன் வந்து செக் பண்ணுறது. இது மாதிரி கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கிட்டு நாட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இந்த சீரீஸில் வந்து என்ன பண்ணணும்னா, அடுத்து ஒரு இருபது ஒயரையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நான் அடுத்த நாட் போடுறேன் பாருங்கள். எப்படி not connect பண்ணுறேன்னு பாருங்கள். லெஃப்ட் சைடில் உள்ள இது இந்த நம்ம எந்த சைடால் வந்து இந்த நாட்ஸ் எல்லாம் போட்டுட்டு போகிறோன்னா, நமக்கு ரைட் சைடு உள்ள ஒயர் கட்டோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரில் தான் வந்து நம்ம அந்த நாட்லாம் போடுறோம். இப்போ நம்ம இந்த ரெண்டாவது நாட் போடுறேன். ரெண்டு நாட் போட்டுட்டு டைட் வச்சுக்கிட்டு மறுபடியும் வந்து அப் அண்ட் டவுன் வந்து செக் பண்ணிக்கணும். இது மாதிரி தான் வந்து பேஸ்கெட் மேக் பண்ணுறதுக்கு அடி போடணும். நான் எப்படி அடி போடுறது அப்படின்னும் என்னோடய வீடியோ வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு நாட் போட்டதுக்கு அப்புறமால இந்த ரைட் சைடில் உள்ளது எல்லாத்துலேயும் என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே வந்து நம்ம இந்த டுவெண்ட்டி நாட்ஸையும் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நான் ஜாயின் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இருபது நாட் வந்து ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். இது தாங்க ஒரு லைனுங்கிறது.
இப்போது இந்த ஒரு லைனில் வந்து அந்த ரைட் சைடு போகுது பார்த்தீங்களா ஒயரு, அந்த ஒயரை என்ன பண்ணணும்னா லெஃப்ட் சைடு போகிற ஒயரோட அளந்துக்கணும். அளந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஒயர் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அளந்து நறுக்கிக்கோங்க. இப்போது இந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து சென்டர் லைன், அதுக்கு வந்து ஒரு அடையாளம் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு முடிச்சு ஒன்று போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு பின்னு கூட போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம பன்னெண்டு சாரி எட்டு பேஸ் லைன் போட போகிறோம். அதனால் நமக்கு சென்டர் பாயிண்ட் வந்து மாறிடக்கூடாது. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா ரெண்டாவது லைன் மேலே ஒரு நாலு லைன் போடுங்க, கீழே ஒரு மூணு லைன் போடுங்க. மொத்தமே டோட்டலாக எட்டு லைன் வந்துடும். இப்போ ரெண்டாவது லைனுக்கு நமக்கு லெஃப்ட் சைடு எவ்வளோ ஒயர் போணுச்சோ அந்த ஒயர் அளவுக்கு அளந்துக்கிட்டு அடுத்த நாட் போடுங்க. இது மாதிரி தான் ஃபுல்லாகவே பேஸ் மேக் பண்ணணும். பிகினர்ஸாக இருந்தீங்க, பேஸ் மேக் பண்ணுறது எப்படின்னு தெரியலை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போது ரெண்டாவது நாட் போட போகிறோம். இப்போ ரெண்டாவது நாட் போட்டாச்சா, அதே மாதிரி மூணாவது நாட் போட்டுக்கோங்க. இப்படியே வரிசையாக என்ன பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கிட்டு அந்த செகண்டில் உள்ளது மட் செகண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு மேலே ஒரு நாலு லைன் போடுங்க, கீழே ஒரு மூணு லைன். இங்கே பாருங்கள், இந்த எண்டு வரையும் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு லைன் செகண்ட் லைன் மேலே ஒரு நாலு லைன் போடுங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், நாலு லைனில் ஒ சென்ட்ரு இல்லாமல் மேலே நாலு லைன், சென்ட்ரு இல்லாமல் கீழே மூணு லைன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நான் எட்டு லைன் போட்டுட்டேன் பாருங்கள். நம்ம சென்டர் not போட்டிருந்தோம், சென்டரில் ஒரு முடிச்சு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாருங்கள் மொத்தம் எட்டு லைன் போட்டிருக்கேன். இதில் நான் சென்டராக முடிச்சு போட்டிருந்தது பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாட்டு தாங்க சென்டராக முடிச்சு போட்டிருந்தேன். இப்போ முடிச்சு போட்டுட்டு மேலே ஒரு நாலு லைன் போட்டிருக்கேன், கீழே ஒரு மூணு லைன் போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்கள் எட்டு லைன் வந்து பேஸ் மேக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நான் மேலே கருப்பு கலரில் கலரில் ஒயர் எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து பே இருந்தது பேலன்ஸ் ஒயர், அதனால் நான் அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ மேலே ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி ஜாயின் பண்ண போகிறோம்னு பாருங்கள். நாலு நாளாக பேர் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து நமக்கு க்ரா ஹைட் வந்து கிராஸ் கட்டில் பின்ன முடியும். இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட்டு லைனில் உள்ள ஒயரை அது அந்த ஒயரை ஒயரை அளந்து கீழே வரையும் அளந்துக்கணும். அளந்துக்கிட்டு ஒயர் கொஞ்சம் கூடுதலாக போனாலும் பரவாயில்ல, கம்மியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அதை வந்து ஒரு நாட் போடுறோம். நம்ம பிளாக்கை ரன்னிங் ஒயராக வச்சு அந்த ஃபஸ்ட்டு லைன் ஃபஸ்ட்டு ஒயரோட ஒரு நாட் போடுறோம். அடுத்து நாலு மொத்தமே நாலு நாட் போடணும். இப்போ ரெண்டாவது நாட் போட போகிறோம். ரெண்டாவது நாட் போட்டாச்சு. அடுத்து இப்போ மூணாவது நாட் போடணும். மூணாவது நாட் போட்டுட்டேன் பார்த்தீங்களா. இப்போது நாலாவது நாட் போட்டுட்டு என்ன பண்ணணும்னா அந்த நாலாவது not wire இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ தூரத்துக்கு இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு கரெக்டாக அளந்துக்கணும். ஒயர் வந்து கூட வெட்டினாலும் பரவாயில்லைங்க, ஆனால் வந்து கம்மியாக வெட்டிடாதீங்க. பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒயர் இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒயர் பத்தாது. ஃபஸ்ட் டைம் போடுறவங்களா இருந்தால் கொஞ்சம் ஒரு இன்ச்சி கூடவே கூட ஒயர் வெட்டிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. இப்போ அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து நாலு நாளாக இது மாதிரி பேர் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போது உள்ளார வந்து குச்சி சொருவிக்கோங்க. நான் வந்து குச்சி இந்த இந்த கூடைக்கு தேவைப்படாது, அதனால நான் சொருகலை. இப்போ அடுத்து ரெண்டாவது லைன், ரெண்டாவது பேர் பண்ண போகிறோம் பாருங்கள். அடுத்த நாலு நாட் போடணும். அடுத்த நாலு நாட்க்கு இப்போது மறுபடியும் அதே மாதிரி ஒயர் அளந்து ஒரு நாட் போட்டாச்சு. இந்த ரெண்டு பிளாக் வருது பார்த்தீங்களா, அதை ஒரு முடிச்சு போட்டுறணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஒயர், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும். அதிகமாக இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது, கம்மியாக இருந்தால் தான் உங்களுக்கு பத்தாது. இப்போ ரெண்டாவது நாட் போடுறோம். அடுத்து மூணாவது நாட். இப்போ அடுத்து வந்து நாலாவது நாட் போட்டுட்டு ஒயரை வந்து கட் பண்ணிடணும். இதுதான் இந்த கூடைக்கு இதுதான் இம்பார்ட்டன்ட். இதை மறந்துட்டிங்கன்னா மேலே ஹைட்டு வந்து கிராஸில் இழுக்க முடியாது. இப்போ அதே மாதிரி அளந்துக்கணும். இப்போ நான் மறுபடியும் ஒரு டைம் வந்து ரெ பின்னி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளாக் ரெண்டும் இன்சர்ட் ஆகிற இடத்துல ஒரு நாட் போட்டுக்கோங்க. கையோடு அந்த நாட்டை வந்து போட்டுருங்க. என்னென்னா இப்போ நம்ம ரெண்டு கலர் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. இன்கேஸ் நம்ம ஒரே கலரில் ரெடி பண்ணோன்னா நம்ம நாட்ஸை விட்டுட்டோம்னா மேலே இந்த மாதிரி பேட்டர்ன் கிடைக்காது நமக்கு. இப்போ அடுத்து நான் ஒரு டைம் வந்து பின்னி காமிக்கிறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் கூட ஃபுல்லாக பின்னிடுங்க. இப்போ ஒயரை அளந்துக்கிறோம். நாலு நாளாக பேர் பண்ணும் பொழுது நம்ம இருபது நாட்டுக்கு வந்து அஞ்சு பேர் வரும். இது மாதிரி அளந்துக்கிட்டு ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஒரு நாட் போட்டுட்டு மறுபடியும் ஒரு நாட் போடணும். மொத்தம் நாலு நாட். இது ரெண்டாவது நாட் போடுறோம். அடுத்து வந்து மூணாவது நாட் போடுறோம். இப்போ நாலாவது நாட் போட போகிறோம். இந்த நாலாவது நாட்டோட ஃபினிஷ் ஆயிருங்க. நமக்கு ஒயரை கட் பண்ணி விட்டுட்டோன்னா முடிஞ்சிடும். இப்போ இந்த நாலாவது நாட் போட்டுட்டு ஒயரை வந்து கட் பண்ணிடணும். இது மாதிரி கரெக்டாக அளந்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்டில் ஒரு அஞ்சு வரும், சைடில் இருபது லைன் போட்டிருக்க இடத்துல அஞ்சு அஞ்சாக பேர் ஆகுங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கையோட இந்த பிளாக் கலர் நாட்டை வந்து போட்டுருங்க உடனே. ஏன்னா வந்து அப்படி அது போட்டால் தான் உங்களுக்கு கூட நல்லா நீட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறமால உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக கூட இருக்கும், டிஸ்டர்பாக இருக்கும். இது மாதிரி இப்போ ஃபுல்லாகவே பேர் பண்ணிக்கோங்க எல்லாத்துக்கும். இந்த சைடு இருபது நாட் போட்டிருக்க இடத்துல அஞ்சு பேர் வரும், சைடில் எட்டு இருக்க இடத்துல ரெண்டு பேர் வரும். அந்த மாதிரி வந்து அளந்துக்கோங்க. சைடுக்கு வந்து சைடில் எவ்வளோ அளவு ஒயர் விட்டுருக்கோமோ அவ்வளோது அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு இந்த பிளாக் கலர் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போது இந்த Black colour இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே நாட்ஸ் போட்டு வச்சுக்கிட்டீங்க பாருங்கள். நான் எப்படி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அது மாதிரி நீங்களும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது ஹைட் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதை பாருங்கள். இது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு, இது ரெண்டு விதமான பேட்டர்னில் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கங்க. இப்போ நான் வந்து அழகாக வந்து டைமண்ட் டைமண்டாக நாலு நாலு நாட்ஸாக கிடைக்கிறாப்புல நான் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். நல்லா பாருங்கள், இந்த நாலு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு ஒயரில் நடுவில் உள்ள ரெண்டு ஒயரை மட்டும் எடுத்துக்கிறோம். நமக்கு நாலு மஞ்சள் போகிறதுல நடுவில் உள்ள ரெண்டு மஞ்சளை மட்டும் எடுக்கிறோம். அந்த ரெண்டு மஞ்சளை எடுத்து ஒரு நாட் போடுறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு நாட்டை எடுத்து ரெண்டு நான் ஒயரை எடுத்து ஒரு நாட் போட்டதுக்கப்புறம் அடுத்து ஒரு நாட் போடுறோம். அந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு நாட்டில் லெஃப்ட் சைடு ஒரு ஒயர் போகும், ரைட் சைடு ஒரு ஒயர் போகும். அந்த ஒயர் ரெண்டையுமே வந்து நாட்ஸ் போடுறோம். இப்போ நமக்கு எத்தனை நாட்ஸ் கிடைக்கும்? மூணு நாட்ஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடு போகிற ஒயரை எடுத்து நான் நாட் போடுறேன். மூணு ஒயர் கிடச்சிருச்சா? இப்போது மேலே ரெண்டு கிராஸ் ஆகுங்க, அதை வச்சு ஒரு நாட் போட்டுறணும். இப்படி தான் அந்த கூடையோட பேட்டர்ன் கிடைக்கும். பாருங்கள், நாலு நாட் போட்டிருக்கேன். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இது கீழே பேஸ் தப்பாக போயிடுச்சு, ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே தப்பாக போயிடுச்சுன்னா தப்பாயிரும். இப்போ நம்ம இந்த பிளாக்கு தான் not already போட்டு வச்சுருப்போமா. அடுத்து ஒரு மாடல் போடுறேன் பாருங்கள். இந்த நாலு ஒயரில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா ரெண்டு ஒயரு, அந்த ரெண்டு ஒயரை எடுத்துக்கோங்க. இந்த இதை மட்டும் நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் ரிப்பீட்டடாக பாருங்கள், பார்த்துட்டு ரெடி பண்ணுங்கள். இப்போ இந்த ரெண்டு ஒயரை ஒரு நாட் போட்டுக்கிறோம். இந்த நாட் போட்டுட்டு இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு போகிற ஒயர் ரெண்டையுமே வந்து இந்த எல்லோ கலரோடையே ஜாயின் பண்ணுறோம். இது ரைட் சைடு போகிற ஒயரை வந்து இப்போ நம்ம நாட் போடுறோம். அடுத்து லெஃப்ட் சைடு போகிற ஒயரை வந்து நாட் போடுவோம். நாட் போட்டுட்டு இப்போ இதை ஒரு டைமண்ட் மாதிரி உருவாக்குறதுக்கு அந்த கீழே போட்ட முடிச்சுக்கு மேலாவிலேயே நமக்கு ஒயர் கிராஸ் ஆகும். கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, அதில் ஒரு நாட் போடணும். அவ்வளோதாங்க. இது மாதிரி தான் ஒரு டைமண்ட் வந்து இப்போ நாலு முடிச்சு வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆகிற இடத்துல தான் நம்ம நாட்ஸ் போடுவோம். இது மாதிரி பின்னிட்டு இப்போ எல்லா இடத்துலையும் இது மாதிரி நாலுக்கு நாலு ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு எப்படி கூட இன்க் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணணும்னா கிராஸாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது இந்த Black colour இருக்குது பார்த்தீங்களா, இந்த Black வந்து எப்படி உள் கிராஸாக போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு கோடு போடணும். நம்ம ஒரு நாலு முடிச்சு போட்டுட்டோம்னாவே அது மேலே பார்டருக்கு Black colour wire வந்து வரணும். அப்படி வந்தால் தான் நம்ம பின்னுறது கரெக்டு. இப்போ பாருங்கள், இந்த கருப்பு கலர் ஒயர் இன்சர்ட் ஆகுது எல்லாத்துலேயும். இப்போ இந்த நம்ம மஞ்சள் முடி மஞ்சள் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் ஒயர் எல்லாத்துலேயும் இந்த கருப்பு ஒயர் வச்சு தான் பின்னுறாப்புல வரும். அது மாதிரி தான் ஒயர் கிராஸ் ஆகிருக்கும்.
அந்த ரெண்டு இருக்கு, நாலு நாலு பூ வர்ற இடத்துல நேருக்கு நேராக ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நேருக்கு நேராக ரெண்டு இருக்கிற இடத்துல பக்கத்தில் ஒரு கருப்பு முடிச்சு தான் வரும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா. இப்போ இந்த பிளாக் கலர் தான் லெஃப்ட் சைடும் வரும், ரைட் சைடும் வந்து ரெண்டும் மேலே ஜாயிண்ட் ஆகும். இப்போ அப்படி தான் நம்ம வந்து அந்த லைன் போடுறோம். ஒன்றோட ஒன்று கிராஸ் ஆகிற இடத்துல முடிச்சு போடுங்க. இப்போ இந்த பிளாக் கலர் வந்து வருது பாருங்கள். இந்த ரெண்டு பிளாக்கும் சேர்ந்து மேலே ஒரு கருப்பு முடிச்சு வந்து உருவாக்கும். இந்த நாலுக்கு நாலு பூ வருது பார்த்தீங்களா, அது மேலே ஒரு பிளாக் கலர் முடிச்சை வந்து உருவாக்கிடுச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள், மறுபடியும் அந்த அந்த எல்லோ கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ கலர் ஒயரை கருப்பு கலர் ஒயரோட ஜாயின் பண்ணுறோம். அது ஒரு லைன் தான் வரும் நமக்கு மேலே. இந்த நாலுக்கு நாலு பூவோட நாலு பக்கட்டும் ஒவ்வொரு லைன் மட்டும்தான் கிடைக்கும். அடுத்து மஞ்சள் கலர் டைமண்ட் கிடைக்கிது பாருங்கள். மேலே உள்ள ஒயரை இப்படி கிராஸாக உள்ள ஒயரை வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டே வாங்க. இது மாதிரி நீங்கள் இப்போ கிராஸாக போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஹைட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதே மாதிரி எவ்வளோ லைன் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறோமோ ஈவனாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. இப்போ நான் எப்படி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு ஈவனாக வந்து ஒரு பத்து பத்து நாட்டாக போட்டுட்டு வந்தீங்கன்னா பேஸ்கெட் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. ஏன்னா இது கிராஸ் கட்டுங்கிறதுனால வந்து சிக்கல் வராமல் ஒயர் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். இப்போ நான் நாட் போடுறேன் பார்த்தீங்களா கிராஸாக உள்ளதை, அது மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கிட்டு வாங்க. அப்போ தான் அந்த கூடை வந்து ஈஸியாக பின்னலாம். அது மட்டும் இல்லை, சேல்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த கூடைக்கு வந்து ஈஸியாக ஃபினிஷ் பண்ணிடலாங்க நம்ம. அதனால தான் நான் அந்த கூடை வந்து சொல்கிறேன். இப்போ அடுத்து பிளாக் கலர் வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம் நாட்டு. இப்போ இந்த பிளாக்கை வந்து அப்படியே இந்த எல்லோ ஃபுல்லாக ஜாயின் பண்ண வேண்டியதுதான். இந்த பிளாக்கை பிடிச்சி பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு எல்லோ கலரில் உள்ள ரெண்டு டைமண்டில் உள்ள ரெண்டு எல்லோவில் வந்து ஜாயின் பண்ணுறேன். அடுத்து வந்து சென்டரில் ஒரு பிளாக் கிடைக்கும் நமக்கு. அந்த பிளாக் கலர் not வருது பார்த்தீங்களா, வந்ததுக்கப்புறம் மேலே உள்ள நாலுக்கு நாலு டைமண்டில் ரெண்டு எல்லோ கலரை வந்து நாட் போடுறோம். இப்போது இது மாதிரி போட்டாச்சு. இது மாதிரி தாங்க போட்டுக்கிட்டு வரணும். அடுத்து நான் இன்னும் ஒரு டைம் வந்து எப்படி இந்த நாலுக்கு நாலு இந்த ம எல்லோ கலர் வந்து கீழே அந்த நாலு ஒயரில் மேக் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இது மாதிரி ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணுங்க. ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ எவ்வளோதுக்கு நான் இது பண்ணியிருக்கேனோ அவ்வளோ ஈக்குவலாக நான் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு டைமண்ட் மட்டும் தான் கிடச்சிருக்கு, உங்களுக்கு தெரியுதா? ஒன்று ரெண்டு கிராஸாக என்னங்க, ஒன்று ரெண்டு தான் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி ரெண்டுக்கு ரெண்டு ஃபுல்லாக நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். பேஸ்கெட்டை பாருங்கள் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னு. கிராஸில் என்னீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு டைமண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டுக்கு ரெண்டு டைமண்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இனிமேல் ஹைட் அஸ் யூஸ்வலாக இதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர வேண்டியதான். நீங்கள் மொத்தம் எத்தனை டைமண்ட் வந்து கிராஸில் கிடைக்கும் அப்படின்னா வந்து இப்போ ரெண்டு டைமண்ட் நான் போட்டிருக்கேன், ரெண்டு டைமண்ட் போட்டிருக்கேன். மூணாவது டைமண்ட் இங்கே வர்ற இடத்துல பாதியோடு இருக்குது. இப்போ ஃபுல்லாக வந்து ஒன்பது டைமண்ட் கிட்ட கிடைக்கும்.
நான் அது மாதிரி இதே மாதிரி ஈவனாக வந்து ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. டோட்டலாக வந்து ஒன்பது டைமண்ட் கிடைக்கும். அந்த ஒன்பது டைமண்டை எப்படி நான் ஃபினிஷ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த பேக் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். மேலே கூம்பு கூம்பாக வைக்கணும். அதனால் நான் எவ்வளோ ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூ ரெண்டாவது டைமண்ட், மூணாவது டைமண்ட், நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்பதாவது டைமண்ட் ஃபினிஷ் பண்ணலை இன்னும். ஏன்னா அது மேலே வந்து கூம்பு கூம்பாக தான் நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். அதனால் எட்டு டைமண்ட் ஃபினிஷ் பண்ணி ஒன்பதாவது டைமண்ட் ஃபினிஷ் பண்ணுற இடத்துல நான் கொண்டாந்து நிறுத்தி வச்சுருக்கேன். இதை மாதிரி பேஸ்கெட் ஃபுல்லாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, கூம்பாக முடியுது பார்த்தீங்களா, நம்ம நாலுக்கு நாலு ஆரம்பித்தோம்ல, அந்த இடத்துல எனக்கு மேலேயும் கூம்பாக கிடைக்கிறாப்புல நான் அந்த பேஸ்கெட்டை ஃபினிஷ் பண்ண போகிறேன். இல்லை உங்களுக்கு இப்போ எனக்கு அது மாதிரி வேணாம் அப்படின்னா நம்ம இப்போ ஃப்ளாட்டாக பின்னிருக்கோம்ல, உங்களுக்கு மேலே எவ்வளோ வரையும் ஒயர் இருக்கோ அது மாதிரி ஃப்ளாட்டாக பின்னி ஒயரை இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு கீழே கூம்பாக கிடச்ச இடத்துலேருந்து மேலே நான் பின்னுறேன். நாலு டைமண்ட் போட்டுட்டு அது மேலே ஒரு பிளாக் கலர் லைன் வந்து மேலே கூம்பாக முடியிறாப்புல நான் ஃபினிஷ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த கருப்பு கலர் ஒயரை வச்சு மேலே பின்ன வேண்டியதான். பின்னது மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு கூம்பும் முடித்ததுக்கப்புறம் ஒயரை இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. இன்சர்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பமே வராது. இப்போ இந்த கூம்பு எந்தெந்த இடத்துலலாம் பின்னணுங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். நான் அதை மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், எந்த இடத்துல பின்னணும்னு. நமக்கு கீழே நாலுக்கு நாலு ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா பூவு, இந்த கூம்பை பின்னிட்டேன் பாருங்கள். கீழே நாலுக்கு நாலு ஆரம்பித்தேன்ல, அந்த இடத்து அதுக்கு நேராக அந்த கூம்பை கொண்டாந்து நிறுத்துங்க. நாலுக்கு நாலு கீழே எங்கே போட்டு ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல நான் கூம்பை கொண்டாந்து நிறுத்தியிருக்கேன். அது மாதிரி வர்ற இடத்துல எல்லாமே இந்த இருபது லைனில் அந்த அஞ்சு அஞ்சு ஒயரை வந்து என்ன பண்ணோம், அஞ்சு கூம்பு வந்து கிடைக்கும் இந்த சைடு. இப்போ சென்டராக உள்ளது வராது, பிளாக் கலரோட முடிஞ்சிடும். அடுத்த பேட்டர்ன் பாருங்கள், இந்த பிளாக் கலரோட முடிஞ்சிடும். அடுத்த கூம்புக்கு அடுத்த கீழே நாலுக்கு நாலு போட்டிருக்க இடத்துல மேலே வந்து கூம்பாவே ஃபினிஷ் பண்ணுறோம். இப்போ இந்த எல்லோ நாலு லைன் போட்டுட்டு இந்த பிளாக்கை வந்து ஜாயின் பண்ணுறோம். இந்த மாதிரி பின்னிக்கோங்க. பின்னினது மட்டும் இல்லாமல் கையோடைய ஒயரும் சொருகி விட்டுருங்க. நான் நிறைய பேஸ்கெட் சேல்ஸ் பண்ணுறேங்க, அதனால தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போட முடியல. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பேக்கை ரெடி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து பேக் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுங்கள். இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு இதுவே ஒரு தொழில் தாங்க, நல்ல தொழில் தான் இது. இப்போ இந்த பிளாக்கை வந்து அட்டாச் பண்ணிடணும்.
அவ்வளோதான், ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டு கூம்பு போட்டுட்டேன் பாருங்கள். அதுக்கு நேராக கீழே நாலுக்கு நாலு ஆரம்பித்தோம் பார்த்திங்களா, அந்த நாட்டு அந்த மாதிரி தான் மேலே கொண்டாந்து முடியும். இப்போ கீழே பாருங்களேன், சென்டர் எல்லாமே பிளாக் கலரில் ஆரம்பிச்சிருக்க இடத்துல பிளாக் கலர்லேயே முடியும். இப்போ இந்த ஒயரை என்ன பண்ணணும், உள்ளார இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். இது மாதிரி ஃபுல்லாக பேகை ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒயர் இன்சர்ட் பண்ணுறதை காமிக்கிறேன் எப்படின்னு. அந்த ஒரு முடிச்சில் வந்து ஒயரை எப்படி சொருகி விடுறேங்கிறத காமிக்கிறேன். அப்புறமெல்லாம் இந்த பேகை ஃபுல்லாகவே ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு டைம் வந்து நான் காமிக்கிறேன் எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு. இந்த பிளாக் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாக்கை ஆப்போசிட் ஆப்போசிட் லைனில் வந்து சொருகணுங்க. இந்த கருப்பு கருப்பு வந்திருக்க வரிசையிலேயே நம்ம கிராஸாக கொண்டு போய் ஒயரை வந்து சொருகி விடுறோம். இது மாதிரி உங்களுக்கு தெரியுதா? நல்லா கிராஸாக சொருகிறேன் பாருங்கன்னா, அந்த கருப்பு முடிச்ச மேலே உள்ள கருப்பு முடிச்ச ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் சொருகணும். ஏன்னா மேலே நம்ம வந்து கூம்பு வடிவத்தில் கொண்டு வந்திருக்கிறதுனால இதுவும் இந்த கூம்போட ரைட் சைடு போகிற ஒயரை வந்து லெஃப்ட் சைடு கீழேயும், லெஃப்ட் சைடு போகிற ஒயரை ரைட் சைடோட கீழேயும் நம்ம வந்து சொருகிறோம். இப்போ பாருங்கள், ஒயர் வந்து உள்ளார வந்து இன்சர்ட் பண்ணி சொருகி விட்டாச்சு. இந்த கருப்பு கலரை ஆப்போசிட் ஆப்போசிட் சைடாக வந்து ஒயரை வந்து உள்ளார இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த எல்லோ கலர் ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணணும். நீங்கள் இந்த கருப்பை வந்து ஃபஸ்ட்டு இன்சர்ட் பண்ணிடணும், மறந்துடக்கூடாது. இப்போது இந்த எல்லோ கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ கலர் ஒயரை வந்து நமக்கு போ நமக்கு எந்த டைரெக்ஷனில் அந்த ஒயர் பின்னுற டைரெக்ஷன்லேயே வந்து ரிவர்ஸில் சொருவி விட்டுறலாம். ஒரு ஒயர் உள்ளார மடித்து சொருகணும்னு கிடையாது, பக்கத்து ஒயர்லேயே சொருகுங்க. சொருகிட்டு நல்லா இழுத்துறாதீங்க, அந்த ஒயரை வந்து மடங்காத அளவுக்கு இழுங்க. அப்போ தான் வந்து கூம்பு வடிவம் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ அடுத்த ஒயர் பாருங்கள், எப்படி உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? நான் வந் அந்த ஒயர்லாம் அந்த மஞ்சள் கலர் ஒயர்லாம் எந்த லைன்லேருந்து வருதோ அந்த லைன்லேயே வந்து திருப்பி வந்து இன்சர்ட் பண்ணுறேன். இப்போ மேலே தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, ஒரு சைடு வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த ரெண்டு ஒயரையும் வந்து இன்சர்ட் பண்ணணும். எப்படி பாருங்கள், அந்த ஒயர் எந்த டைரக்ஷனில் வருதோ அதே டைரக்ஷனில் தான், அதே டைரக்ஷனில் அடுத்து பக்கத்து ஒயர்லேயே நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம். உள்ளார ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணுறோம். அப்படி இன்சர்ட் பண்ணணுன்னா இழுத்துறாதீங்க. இன்சர்ட் பண்ணும் பொழுது ஒயரை வந்து மடக்கி விடுறதெல்லாம் கிடையாது. நம்ம அடுத்த லைன்லேயே வந்து ஒயரை வந்து உள்ளார வந்து நுழைச்சி விடணும். இது மாதிரி ஃபுல்லாக கூம்பு கூம்பாக பின்னிடுங்க. பின்னிட்டு ஒவ்வொரு முடிச்சும் பின்னும் பொழுதே வந்து உள்ளார ஒயர் வந்து சொருகி விட்டுருங்க. இப்போ நான் ஃபுல்லாக சொருகிட்டேன் பாருங்கள், ஒயர் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சொருகிட்டு ஒரு ரெண்டு கூம்புக்கு மட்டும் வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி. மறுபடியும் எப்படி வந்து ஒயர் வந்து இன்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பிளாக்கை தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். இந்த பிளாக்கை வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் அந்த கருப்பு கலர் வரிசை எப்படி போகுதோ அந்த வரிசையிலேயே உள்ளார நுழைச்சி விடுங்க.
இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இந்த கருப்புலேயே நுழைச்சிருக்கேன். அடுத்தும் இங்கிட்டு இந்த கருப்புலேயே வந்து இந்த கருப்பு இன்னும் ஒரு ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயரையும் வந்து இந்த கருப்புலேயே வந்து நுழ கருப்பு லைன்லேயே நுழைங்க. அப்போ தான் வந்து எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அந்த கருப்பு ஒயரை நுழைக்காமல் இருந்தீங்கன்னா கூட அசிங்கமாக இருக்கும், ஃபினிஷிங் கிடைக்காது. நல்லா ஒயரை நெளிவெல்லாம் இருந்தது அப்படின்னா எடுத்து விட்டுக்கோங்க. சிக்கல் இல்லாமல் நேராக சொருகுங்க. இந்த கருப்பு லைன்லேயே இந்த கருப்பு ஒயரை வந்து நுழைங்க. அடுத்து இந்த எல்லோவை எல்லோ லைன் வருது பார்த்தீங்களா, அந்த எல்லோ லைன் வர்ற இடத்துல ஒயரை இன்சர்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேலே இந்த டைமண்ட் ஷேப்பில் வர்றது வந்து எப்படி வந்து ஒயர் இன்சர்ட் பண்ணுறேன் அப்படின்னு. இப்போ நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்ல, இது மாதிரி தான் அந்த டைமண்டுக்கும் ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ணிவிட்டு பேஸ்கெட்டில் போகிற ஒயர் எல்லாத்தையுமே கிராஸ் கட்டை பொறுத்த வரையும் கொஞ்சம் பார்த்தே கட் பண்ணுங்க. நம்ம இதில் வந்து ஒயர் கட் பண்ணிட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்டை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் கைப்பிடியும் வந்து பிளாக் கலரில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.